சீமான் தளபதியை எதிர்க்கிறதுக்கு இதுதான் முக்கிய காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். சீமான் நாளுக்கு நாள் தளபதியை விமர்சனம் பண்றது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா அவர் தளபதியை திட்டி பேச பேச மக்கள் மத்தியில அவருக்கு பயங்கரமான எதிர்ப்புகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. சமீபத்துல கூட சீமான் ஒரு மேடையில தளபதியை திட்டி பேசிக்கிட்டு இருக்கும் போது கூட்டத்துல இருந்த ஒரு நபர் சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையால சீமானை திட்டிட்டாரு. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு. இப்படி மக்கள் மத்தியில நாளுக்கு நாள் சீமான் அவர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில சீமான் தளபதியை எதிர்க்கிறதுக்கு இதுதான் முக்கிய காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது ஆரம்ப காலகட்டத்துல தளபதி அரசியலுக்கு வந்ததை சீமான் பெரிய அளவுல பாராட்டினது மட்டும் இல்லாம அவருக்காக பல முறை ஆதரவு குரல் கொடுத்திருக்காரு. ஆனா நிலைமை இப்போ அப்படி இல்ல. சீமானோட நாம் தமிழர் கட்சிக்கு பிரதான எதிர்கட்சியா தமிழக வெற்றி கழகத்தை தான் சீமான் பாக்குறாரு. ஆனா தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சப்ப சீமான் தளபதியை மீட் பண்ணி ஒரு விஷயத்த சொன்னாராம். என்ன அப்படின்னா, அரசியல் களம் கொஞ்சி கொஞ்சி கால்களை கடிக்கும் மீன்கள் இருக்கும் குளம் இல்ல, ராட்சச முதலைகள் இருக்கக்கூடிய குளம், அதனால நீங்க பார்த்து தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சீமான் பாத்தீங்கன்னா தளபதிக்கு அறிவுரை சொன்னாராம். ஆனா நான் சொன்ன அறிவுரைய மாநாடு மேடையில விஜய் கேலி பண்ணி சிரிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சீமான் பேட்டி கொடுத்திருக்காரு. தம்பிக்கு தம்பியா அண்ணனுக்கு அண்ணனா ஒரு நல்ல விஷயத்த விஜய்க்கு சொன்னதுக்கு இப்படிதான் கேலி பண்ணி சிரிப்பாரா அப்படின்ட்டு சீமான் பாத்தீங்கன்னா அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. சோ சீமான் கொடுத்த அந்த ஒரு பேட்டி இப்போ சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. அந்த வீடியோ பார்த்தா நிறைய பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஓஹோ விஜய சீமான் எதிர்க்கிறதுக்கு இதுதான் காரணமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சீமானோட உண்மை முகம் என்ன அப்படிங்கிறது இப்போ மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். தளபதி அப்பவே சீமானை கரெக்டா கணிச்சு அவரை ஓரம் கட்டிட்டாரு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.